ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய், மல்லி, வெண்பா இவங்க மூணு பேருமே பார்த்திங்கன்னா ஹனிமூன் போகிறதுக்காக ஒரு ரெசார்ட்டில் போயிட்டு தங்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டு இங்கே இருக்கிற இடம் ஃபுல்லாமே நமக்கு தான், நமக்கு தெரிஞ்சவங்க தானே நமக்கு ரெசார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால வெண்பா, நீ இங்கே இருக்கிற பார்க்கு, பூங்கா, நீ எங்கே வேணாலும் போயிட்டு விளையாடு, எல்லாமே நம்ம இடம்தான், உனக்கு என்ன வேணுமோ நான் அதுக்குள்ளேயே வாங்கி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி விளையாடு, நீ வரத்துக்குள்ளே நான் உன் கூட விளையாட ஒரு குட்டி பாப்பா ரெடி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மல்லியும் விஜயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதளவில் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்க. ஸோ மல்லியும் பார்த்தீங்கன்னா, என்னங்க என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, மல்லி நான் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கண்ணு மூடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ கண்ணு மூடிட்டேன், காமிங்க, கண்ணு திறக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ திறந்து பாருன்னு சொன்னோடனே இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு குட்டி கவுன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்னம்மா இது, என்னங்க இது, இந்த கவுன் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, யாருக்கு இது? உனக்கு தான் மல்லி, இது உனக்கு தான், போட்டுக்கோ நல்லா இருக்கும், எப்போ பார் புடவையே கட்டிக்கிட்டு இருக்கல்ல, அதனால தான் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், நீ போட்டு பாரு சூப்பராக இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மல்லி வந்து, இது வெண்பாக்கு கூட செட் ஆகாதுங்க, அந்த மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து நீ போட்டுக்கோ நீ போட்டுக்கோ நான் எப்படிங்க போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மல்லியை வந்து அப்படியே லேசாக வந்து நம்ம விஜயை தட்டி விட்றாங்க. விஜய் அப்படியே மல்லியை வந்து கட்டி அணைச்சிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மல்லியும் விஜயும் தங்கி இருக்கிற அந்த ரெசார்ட்டு தெரிஞ்சு அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஒருத்தரை பிடிச்சி அவருக்கு நிறைய காசு கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்கிறேன், ஆனால் அங்கிருந்து வரும்போது விஜய் கூட மல்லி உயிரோடவே வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயம் வந்து நம்ம மல்லி விஜய்க்கு தெரியாது. தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக சேஃப் ஆகிடுவாங்க. இப்போ திடீர்னு வந்து அந்த ஆள் நம்ம விஜய் மல்லி இருக்கிற ரூமை வந்து காலிங் பில் அடிக்கிறாரு. அது என்னத்துக்குன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.